வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நேற்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி காற்று சுழற்சியாக வலுவடைந்து இன்று ஆகஸ்ட் 2ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நகர நகர படிப்படியாக செயலிழந்து நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு ராஜஸ்தானில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. உள் மாநிலங்களில் மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார், ஒடிசா, மேலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுதில்லி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாநிலங்களில் கேரளா, கர்நாடகாவுக்கு மாலை நேரங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை போல சற்று தீவிரமாக தென்மேற்கு பருவமழை இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் இந்த இடங்களுக்கு தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவை விட சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரக்கூடிய நாட்களில். மேலும் ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலைக்கு பிறகு மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு காற்று சுழற்சி வரை தீவிரமடைந்து அந்த நிகழ்வும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் இப்போதைக்கு தென்மேற்கு பருவமழை உள் மாநிலங்களில் சற்று தீவிரமாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் வரக்கூடிய நாட்களில் சற்று சீராக தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 2ஐ விட நாளை ஆகஸ்ட் 3 சற்று கூடுதலாகவும், ஆகஸ்ட் 4, 5 தேதிகளில் தென் மாவட்ட காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு பிறகு சற்று குறைவான பரப்பை ஒதுக்கி அதிகமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு பிறகு பொள்ளாச்சி காற்று பகுதிக்கும் மழை எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்னதாக பொள்ளாச்சி கணவாய் பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை படிப்படியாக பரப்பில் அதிகரித்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடல் ஓரங்களிலும் மேலும் டெல்டா மாவட்டங்கள், அதிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் இன்று நாகப்பட்டினத்துக்கு வடக்கு உள்ள கடல் ஓரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மட்டுமே சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் லேசான சாரல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை இன்று முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதிலும் செங்கோட்டை, குற்றாலம், கடையநல்லூர், தென்காசி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதியில் லேசான தூறல் மட்டும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று லேசான மழைப்பொழிவு மிதமான மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை விட்டு விட்டு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறையை பொறுத்தவரை லேசான சாரல் மழை, மிதமான மழை மாலை நேரங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறையை பொறுத்தவரை. கொடைக்கானலை பொறுத்தவரை கொடைக்கானலுக்கு இன்று மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழையாக லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் எட்ட வாய்ப்பில்லை. கோயம்புத்தூர் மாநகரம் மேற்கு பகுதியும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, தாராபுரம் இந்த இடங்களை பெரும்பாலும் இன்று ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. பெரிய நகமம் இந்த இடங்களும் பெரும்பாலும் இன்று ஒதுக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை, லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல் மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதிக்கு எதிர்பார்க்கலாம். மேலும் நாகப்பட்டினம் வடக்கு பகுதி, தஞ்சாவூர் வடக்கு பகுதி இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, காரைக்கால், கடலூர், புதுச்சேரி, மதுராந்தகம், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, சேலம், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் பெரும்பாலும் நாகப்பட்டினம் வடக்கு பகுதி, தஞ்சாவூர் வடக்கு பகுதி, திருச்சி கிழக்கு பகுதி ஒரு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் சற்று கூடுதலான பரப்பில் கடல் ஓர மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பொறுத்தவரை இன்று பொள்ளாச்சி கணவாய்க்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் லேசான சாரல் தூறல் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, மேலும் பெரிய நகமம் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதிக்கும் லேசான சாரல் மழை சற்று முன்னேறி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் 2ஆம் தேதி. நாளை ஆகஸ்ட் 3ஆம் தேதியும் வெப்பச்சலன மழை சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே தென்கடல் ஓரங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் சென்னைக்கு தெற்கு பகுதி, கடலூர், மயிலாடுதுறை வடக்கு பகுதி கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மயிலாடுதுறை வடக்கு பகுதி, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், இந்த திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 3ஆம் தேதியும் ஆகஸ்ட் 4ஆம் தேதி தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஆகஸ்ட் 4ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 5, 6, 7 தேதிகளிலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் தொடங்கி சென்னை வரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் குறைவான பரப்பு ஒதுக்கி பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு பிறகு பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறையும். தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். இப்போதைக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். வெயிலுக்கு பின் மாலை இரவு நேரங்களில் மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் 2ஆம் தேதி சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைவாகவும், கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, அனுராதபுரம் ஓரிரு இடங்கள், மேலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, பனாமா, ஹம்பாந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவு நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலைக்கும் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஆகஸ்ட் 3ஆம் தேதியும் சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 4 விட 5 சற்று கூடுதலாகவும் ஓரிரு இடங்களில் கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் 5 விட 6 தேதிகளும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 7ஆம் தேதி சற்று குறைவாக இருந்தாலும் 8ஆம் தேதி கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. 9, 10, 11 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இன்று மாலை ஆகஸ்ட் 2ஆம் தேதி ஒதுக்கினாலும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 3ஆம் தேதி ஒதுக்கினாலும் 4ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, புத்தளம், தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும்.
மேற்கு வங்கத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருப்பதால் இன்று ஆகஸ்ட் 2, நாளை ஆகஸ்ட் 3ஆம் தேதியும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஒரு நாள் மட்டும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் 1, மன்னிக்கணும், ஆகஸ்ட் 2, 3 தேதிகள் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் தமிழகத்திலும் தரைப்பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் 2ஆம் தேதி, ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து ஒரு நிசப்தமான வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 10 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 40 நிமிடம். தேய்பிறை வரும் சனிக்கிழமை, மன்னிக்கணும், ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை தொடங்குகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்.